வணக்கம். மதுபான சாலை அனுமதி பத்திரங்களின் பின்னால் இருக்கும் அரசியல்வாதிகளின் விவரங்களை வெளியிட வேண்டும் என சாணக்கியன் தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்றில் நேற்று வெளியிடப்பட்ட புதிய மதுபான சாலை அனுமதி பத்திரங்களுடன் தொடர்புடைய விசாரணைகள் குறித்த தகவல்களை அரசாங்கம் வெளியிட வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்றில் இன்று கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். அண்மையில் மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டவர்களின் விவரங்கள் நேற்று வெளியிடப்பட்டன. எனினும் அதற்கு பின்னால் உள்ள அரசியல் தலைவர்களின் பெயர்களும் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் வலியுறுத்தியிருக்கிறார். அரிசியை பெற்றுக்கொள்ள மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் முதல் சதோச ஊடாக இரண்டு லட்சம் கிலோகிராம் அரிசி விடுவிக்கப்படும் என விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருந்த போதிலும் இன்று காலை வரை விற்பனை நிலையங்களுக்கு அரிசி கிடைக்கப்பெறவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. அமைச்சர் வசந்த சமரசிங்க கூறியதைப் போன்று சதோச ஊடாக அரிசியை பெற்றுக்கொள்ள முயற்சித்த போதும் தங்களுக்கு அரிசி கிடைக்கவில்லை என நுகர்வோர் குற்றம் சுமத்தியிருக்கிறார்கள். இதேவேளை சிவப்பு அரிசிக்கு தென் மாகாணத்தில் அதிக தட்டுப்பாடு நிலவுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக அக்குரச பல்நோக்கு கூட்டுறவு சங்கம் சிவப்பு அரிசியை அதிகபட்ச சில்லறை விலையான இருநூற்று பத்து ரூபாவுக்கு விற்பனை செய்ய நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இதன் காரணமாக குறித்த வர்த்தக நிலையங்களை அண்மித்து மக்கள் நீண்ட வரிசையில் காணப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவித்திருக்கின்றார். புதிய வகை நோய் தொற்று காரணமாக எழுபத்தி ஒன்பது பேர் பலியாகியிருக்கிறார்கள். கொங்கோ குடியரசில் பரவி வருகின்ற புதிய வகையான நோய் தொற்று காரணமாக எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த நாட்டு சுகாதாரத்துறை இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறது. இவ்வாறு உயிரிழந்தவர்களில் அதிகமானோர் பதினைந்து முதல் பதினெட்டு வயதிற்கு இடைப்பட்டவர்கள் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நோய் தொற்றுக்கு காய்ச்சல், தலைவலி, இருமல், சுவாசிப்பதில் சிரமம் உள்ளிட்ட நோய் அறிகுறிகள் காணப்படும் என அந்த நாட்டு சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.